ஐயா, உங்களை ரொம்ப வணங்கி கேட்குறேன். இந்த பிஜேபி அரசினுடைய பத்தாண்டு காலத்தில் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பாதுகாப்பு இல்லைங்க. பெண்களுக்கு முழுமையான சுதந்திரமே கிடையாது. இந்த சுதந்திர இந்தியாவில் சுதந்திரம் இல்லாத வாழக்கூடிய அரசு பிஜேபி அரசு. நிறைய வாதிக்குது. இது ம மனிதனுக்கு தேவையானது அனைத்தும் செய்ய தவறிவிட்டு சாமி கோயிலில் போய் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த கோயில் ராமர் சிலையை போய் தூக்கி வச்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை வச்சு அரசாங்கத்தை நடத்துது. பிஜேபி அரசு வந்து கொடூரமான அரசு, மக்கள் விரோத அரசு, நீதியற்ற அரசு, நீதியே இல்லாத ஒரு அரசு பிஜேபி அரசு. இந்த அரசு இந்த இந்தியா விட்டே விரட்டி அடிச்சா தேவலிங்க ஐயா. பிஜேபி அரசனுடைய கூட்டணியாக இருக்கக்கூடிய யாருக்கும் ஓ வாக்கே அளிக்காதீங்க. வாக்களிச்சா அது அத்தனையும் நமக்கு தான் தொல்லை. அதனால காங்கிரஸ் கூட்டணி, திமுக கூட்டணி இதை சேர்ந்த மக்களுக்கு வாக்களித்து மிக பெருமாறியான வாக்கு வித்தியாசத்தில் காங்கிரஸ் ஜெயிச்சு வரணும்னு என்னோட வேண்டுதலாக இருக்குதுங்க ஐயா. தயவு செய்து எல்லா மக்களும் அதை கேட்டு தயவு செஞ்சு வாக்களி.
திமுக தலைமையிலான கை சின்னத்திற்கு வாக்களித்து ஆர் சுதா அவர்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வோம்.